ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் பச்சை வெங்காயம் பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். இந்த chutney recipe செய்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் போதுங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட் தாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் பூண்டு முழுசாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதை தோலை உரிச்சிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் மூணு ரஃப்பாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதே அளவு தக்காளியும் எடுத்துக்கோங்க. மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி போட்டிருக்கேன். கூடவே நாலு காய்ந்த மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுனால நான் கம்மி காரம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரியவங்க மட்டும் சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் நாலு வரமிளகா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம அரைச்சி ரெடியாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. எண்ணெய் ஹீட் ஆனோன்னா கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணுறேன். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் இந்த chutney சாப்பிடும்போது. நல்லா கலந்து விடுங்க. உளுந்தோட நிறம் மாறி வருங்க. அந்த ஸ்டேஜில் ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். வரமிளகா ஆட் பண்ண பிறகு கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நல்லெண்ணெயில் இந்த தாளிப்பு செய்யும்போது வாசம் தூள் கிளப்புவோம். அடுத்ததாக அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் தூள் உப்பு நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சா போதும். கடாயோட எல்லா பகுதியிலும் இந்த chutney கொதி வந்ததுன்னா நம்ம உடனே ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை அடிக்கணுங்க. அப்போ தான் இந்த chutney சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க நாலு தோசையாக சாப்பிடுவாங்கங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.